ஆசைப்பட்ட பொருளை அடையிறது அனுபவிக்கிறதுன்னு வச்சுங்க. அப்படி அனு அடைந்து அனுபவிச்சா சமுதாயம் ஒப்புக்கொள்ளுமா இந்த ஆசைக்குரிய பொருளை நான் அடைந்து அனுபவித்தால் என்று பார்க்கிற போது சில சமயம் சமுதாயம் ஒத்துக்கொள்ளாது. அது சமுதாயம் ஒப்புக்கொள்ளாத போது அத்தனை பேருக்கு மனதில் விரோதமாக்கி கொண்டு நான் வாழ முடியாது, அதனால எனக்கு இந்த ஆசையே வேண்டாம் என்று கேட்சி. அதற்கு மேலாக இந்த ஆசைப்பட்ட பொருளை நாம் அடைந்து அனுபவிக்கிற போது அதனுடைய விளைவுகள் துன்பம் துன்பத்துக்குரிய விளைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன, எனக்கு ஆசைதான், அந்த பொருள் கிடைச்சி போச்சு, நான் அனுபவிக்கிறேன். ஆனா அனுபவிக்கிற பிறகு அதனால உடலுக்கும் துன்பம் உண்டாகுது, பிறருக்கும் துன்பம் உண்டாகுதுன்னு சொன்னா அந்த ஆசை தேவைதானா? அந்த எண்ணத்தை ஆராய்ச்சி செய்து அந்த ஆசையை விட்டுடணும். முதல்ல இந்த ஆசை தேவைதானா, இந்த ஆசைக்குரிய பொருள் அல்லாது நான் வாழ முடியாதா என்ற கேள்வி. அதன் பிறகு அதை அடைவதற்கும் அனுபவிக்கிறதுக்கும் உடலாலும் உள்ளத்தாலும் எனக்கு ஆற்றல் இருக்கிறதா? மூன்றாவது, அனுபவிக்கிற போது சமுதாயத்துல உள்ள மக்கள் ஒத்துக்கொள்வாங்களா? இதை எத்தனையோ கேஸ் பாக்குறோம். அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஒரு கிழவன் பதினெட்டு வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவங்க விரும்பிதான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா உலகம் என்ன ஆகுது, ஒத்துக்கொள்றதே இல்லை, பல வாராக சபிக்கிறாங்க. அதே போல உலகம் சிலதை ஒத்துக்கொள்ளும், சிலதை ஒத்துக்கொள்ளாது. அந்த மாதிரி விரோதத்தின் கீழே மனிதன் வாழ முடியாது. அதனால சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது, சட்டங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது, அவைகளெல்லாம் விலக்கி விட வேண்டும். கடைசியாக அதனுடைய விளைவாக, அனுபவிப்பதன் விளைவாக ஒரு நோய் தனக்கு உண்டாகத்தோ அல்லது பிறருக்கு துன்பம் தருவதோ என்ற அளவில் இருக்குமே ஆனால் அந்த விளைவு கொண்டு அந்த ஆசை வேண்டாம் என்று தீர்மானம் செய்து கொள்ளணும். அப்படி நாலு தலைப்புல போட்டு அந்த நாலு தலைப்புல எந்த ஆசை இருந்தாலும் அதை எடுத்து ஆராய்ந்து இது என்னென்ன முறையில நான் இதை விட்டுடணும் அல்லது இதை தொடரலாம் என்று தீர்மானம் செய்து கொண்டு தீர்மானத்துல ஒத்துக்கொள்ளக்கூடியதை மாத்திரம் நாம் செயல்படுத்தி நல்வாழ்வு பெறுவோம் என்று உறுதி கொண்டு அதையே பழகிக்கொள்ளணும். நல்லது என்று கண்ட பிறகு கூட அது நிக்கிறதுக்குன்னா அதை தொடர்ந்து பழகி கொள்ளணும். அப்படி பழகி கொள்ற போதுதான் ஆசை சீரமைப்பு என்றுமே நன்மையே தரும் என்று கூறி அதுவே அறவழியாக மாறும், இறை உணர்வாக மாறும், மனிதனை மனிதனாக வாழச் செய்யும்.